Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது eleventh standard history volume two. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது செவன்டீன்த் லெசன், ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள். பேஜ் நம்பர் நூற்றி பத்தொம்போது. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். Page number one thirty five, Roman letter one, சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் ஒன், டேஸ் இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கம் உண்மையில் நிறுவப்பட காரணமான போராகும். ஆன்சர் ஆப்ஷன் இ, பக்சார் போர். செகண்ட் ஒன், டேஸ் உடன்படிக்கையினால் இரண்டாம் ஷா ஆலம் வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசாவின் திவானி உரிமையை ஆங்கிலேயருக்கு வழங்க நேரிட்டது. Answer option ஆ, Allahabad. Third one, dash வங்காளத்தில் இரட்டை ஆட்சியை அறிமுகப்படுத்தினார். Answer option E, Robert Clive. Fourth one, dash சட்டம் இந்தியாவில் ஆங்கிலேய வணிகக் குழு ஆட்சியை முறைப்படுத்தியது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஒழுங்கு முறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஃபிஃப்த் ஒன், இந்தியாவில் முதல் ஆங்கிலேய அரச பிரதிநிதி இங்கிலாந்து நாடாளுமன்றத்தால் அறிவிக்கப்பட்டவர். Answer option ஆ, Canning. Sixth one, dash ஜமீன்தார்களோடு காரன்வாலிஸ் நிலையான நிலவரி திட்டத்தை மேற்கொண்டார். ஆன்சர் ஆப்ஷன் இ, வங்காளம். செவன்த் ஒன், ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர். Answer option E, Robert Clive. Eighth one, தக்கர்களை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி. Answer option ஆ, William Sleeman. Ninth one, வாரிசு உரிமை இழப்பு கொள்கையின்படி ஆங்கிலேய அரசுடன் இணைக்கப்பட்ட முதல் மாகாணம். Answer option E, Satara. Tenth one, நிர்பந்தப்படுத்தி வலுக்கட்டாயமாக வரி வசூலிப்பதை டேஸ் நியாயப்படுத்தியது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ரயத்வாரி சட்டம். லெவன்த் ஒன், டேஸ் இந்தியாவில் ஆங்கில மொழியை அலுவல் மொழியாகவும் பயிற்று மொழியாகவும் அறிமுகப்படுத்தினார். Answer option E, Thomas Macaulay. Twelfth, Chennai பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் இ, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. தேர்ட்டீன், டேஸ் என்பவரின் முயற்சியால் இந்தியாவில் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் முறை ஒழிக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் இ, ராஜா ராம்மோகன் ராய். ஃபோர்டீன், தென் இந்தியாவில் முதல் இருப்பு பாதை போக்குவரத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் சென்னையிலிருந்து டேஸ் வரை இயக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் இ, அரக்கோணம். ஃபிஃப்டீன்த், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் சூயஸ் கால்வாய் திறக்கப்பட்டதன் விளைவாக இந்தியா ஐரோப்பியருக்கிடையே பயண தூரம் டேஸ் மைல்களாக குறைக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் இ நாலாயிரம். ரோமன் லெட்டர் டூ ஆ சரியான கூற்றினை தேர்ந்தெடு. ஆன்சர் ஃபஸ்ட் ஒன் தான் கரெக்டு. கிழக்கிந்திய கம்பெனியின் ஆளுநர் அதன் இயக்குனர் குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆ கொஸ்டினில் கீழ்கண்டவற்றில் சரியான விடையை தேர்ந்தெடு. கூற்று: ஆங்கிலேய அரசு அணைகளை கட்டுவதற்கான பணிகளில் முனைப்புடன் ஈடுபட்டது. இதுக்கான காரணம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தொடர்ச்சியாக கடைசி கால் நூற்றாண்டில் அதிகமான பஞ்சங்கள் நிலவின. ஆன்சர் ஆப்ஷன் இ கூற்று தவறு, காரணம் சரி. ரோமன் லெட்டர் த்ரீ ஆ கொஸ்டின் கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து ஃபோர்த் ஒன் தான் கரெக்டு, சிந்தியா கோலாப்பூர். ஆ கொஸ்டின் பொறுத்துக. ஆன்சர் வந்து ஆ ஆப்ஷன் தான் கரெக்டு, ரெண்டு மூணு நாலு ஒன்று. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.